வேலூர் மாவட்டத்தில் நாளுக்கு நாள் வாகனங்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதன் காரணமாக போக்குவரத்து நெரிசல் அதிகரித்து காணப்படுகிறது. குறிப்பாக வேலூர் மாநகரில் மாலை நேரங்களில் அதிகளவு போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. வேலூரிலிருந்து காட்பாடி செல்லும் சாலை, சத்துவாச்சாரியிலிருந்து வேலூர் புதிய பேருந்து நிலையம் வரும் சாலை ஆகிய பகுதிகளில் அதிக அளவில் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. இதன் காரணமாக மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் திரு மதிவாணன் உத்தரவின் பேரில் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் வகையில் புதிய பேருந்து நிலையம் அருகிலுள்ள சாலைகளில் விரிவாக்கம் செய்தும், சில இடங்களில் தடுப்புகளை ஏற்படுத்தியும், கிரீன் சர்க்கிள் பகுதியில் சாலையை அகலப்படுத்தியும் போக்குவரத்து நெரிசல் இல்லாமல் வாகனங்கள் செல்லக்கூடிய வகையில் தற்போது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக நீண்ட நாட்களாக போக்குவரத்து நெரிசல் காணப்பட்ட பகுதிகளான வேலூர் புதிய பேருந்து நிலையம் அருகிலுள்ள சாலைகள், கிரீன் சர்க்கிள் பகுதியில் உள்ள சாலைகள், வேலூர் காட்பாடி சாலை, சத்துவாச்சாரி முதல் வேலூர் வரை செல்லும் சாலை போக்குவரத்து நெரிசல் இல்லாமல் வாகனங்கள் சென்று வருகின்றன. போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் வகையில் மாவட்ட காவல்துறை எடுத்துள்ள நடவடிக்கையால் பொதுமக்களும் வாகன ஓட்டிகளும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இது குறித்து வாகன ஓட்டிகள் கூறும்பொழுது,
இந்த கிரீன் செல்லுக்கு ரொம்ப டிராபிக்காக இருந்தது. இப்போ பரவாயில்ல, இந்த ரோடு நல்லா கொஞ்சம் மாற்றி விட்டுருக்காங்க. இப்போ ரொம்ப நல்லா இருக்குதுண்ணா. இதே மாதிரி கண்டினியூ இருந்தாவே டிராபிக் இருக்காதுண்ணா. முடிஞ்ச வரையும் எல்லாம் இந்த இடத்துல வண்டி ரொம்ப நிற்கும். இப்போ ஓரளவுக்கு எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குண்ணா, பரவாயில்ல. காவல்துறை ரொம்ப நல்லது செஞ்சுருக்காங்க.
வேளாண்மையில் உற்பத்தி பொருட்களை அதிகரிக்கவும் விவசாயிகளுக்கு கூடுதல் வருவாய் கிடைக்கவும் மத்திய மாநில அரசுகள் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. குறிப்பாக மத்திய அரசு தேசிய வேளாண்மை வளர்ச்சி திட்டத்தின் மூலம் பாரம்பரிய காய்கறிகள் சாகுபடி மற்றும் மலைவாழை வளர்ச்சிக்கு சிறு மற்றும் குறு விவசாயிகளை ஊக்கப்படுத்த ஐம்பது சதவீத ஊக்கத்தொகை வழங்கி வருகிறது. மேலும் காய்கறிகள் உள்ளிட்ட தோட்டக்கலை பயிர்களின் உற்பத்தியை அதிகரிக்க விவசாயிகளுக்கு தேவைப்படும் இடுபொருட்கள், பாசன நீரை திறம்பட பயன்படுத்துவதை ஊக்குவிப்பது, விதைகள் மற்றும் உரங்கள் ஆகியவை மானிய விலையில் வழங்குவது போன்ற திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. மத்திய மாநில அரசுகள் இதுபோன்று எடுத்து வரும் நடவடிக்கைகளால் விவசாயிகள் காய்கறிகளை அதிக அளவில் உற்பத்தி செய்து வருகின்றனர். அப்படி உற்பத்தி செய்யப்படும் காய்கறிகளுக்கு விவசாயிகளுக்கு நேரடியாக லாபம் கிடைக்கும் வகையில் அதே நேரத்தில் நுகர்வோருக்கும் நியாயமான விலையில் தரமான காய்கறிகள் கிடைத்திட உழவர் சந்தைகள் அமைக்கப்பட்டு செயல்படுத்தப்பட்டு வருகிறது. வேலூரில் உள்ள உழவர் சந்தை அமைக்கப்பட்டு இருபத்தைந்து ஆண்டுகள் நிறைவையொட்டி வெள்ளி விழா கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் மாவட்ட ஆட்சியர் திருமதி சுப்புலட்சுமி பங்கேற்று விவசாயிகளுக்கு இனிப்புகளை வழங்கி மானிய விலையில் உரங்கள் மற்றும் இடுபொருட்களை வழங்கினார். பின்னர் உழவர் சந்தையில் விற்கப்படும் காய்கறிகளின் தரத்தையும் கேட்டறிந்தார். வேலூரில் உள்ள உழவர் சந்தையில் ஐநூத்தி எண்பது விவசாயிகள் நாள் ஒன்றிற்கு ரூபாய் பதினாறு லட்சம் மதிப்பீட்டில் காய்கறிகளை விற்பனை செய்து வருவதாக கூறினார்.
வேலூர் மாநகரத்தில் அமைந்திருக்கிற டோல்கேட் உழவர் சந்தை இருபத்தைந்து ஆண்டு விழா கொண்டாட்டத்தில் நாம் இருக்கிறோம். இந்த உழவர் சந்தையில் ஐநூத்தி எண்பது விவசாயிகள் வந்து தினம் வந்து தங்களுடைய காய்கறிகள் சுமார் பதினாறு லட்சம் ரூபாய் மதிப்பிற்குரிய காய்கறிகளை தினந்தோறும் விற்று, இதனால் கிட்டத்தட்ட இரண்டாயிரம் பொதுமக்கள் இங்கே ஒவ்வொரு நாளும் வந்து காய்கறிகளை பெற்று செல்கிறார்கள். இதே போல ஒவ்வொரு யூனியன்லையுமே இப்பொழுது மினி உழவர் சந்தையும் ஊரக வளர்ச்சி துறையால் ஏற்படுத்தப்படுவதற்கான நடவடிக்கைகளும் நம்முடைய மாவட்டத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே போல உழவர் சந்தையிலே மதிப்பு கூட்டப்பட்ட வேளாண் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை விற்பதற்குரிய நடவடிக்கையும் அரசாங்கம் அதற்கு உத்தரவு வழங்கி இருக்கிறது. அதற்குரிய நடவடிக்கை நடைபெற்றது.
உழவர் சந்தையில் காய்கறிகளை விற்பனை செய்து வருவதால் இடைத்தரகர்கள் இல்லாமல் லாபம் கிடைத்து வருவதாக விவசாயிகளும், தரமான காய்கறிகள் நியாயமான விலையில் கிடைத்து வருவதாகவும் பொதுமக்கள் தெரிவித்தனர்.
இந்த உழவர் சந்தையை ஆரம்பிச்சு இருபத்தஞ்சி வருஷம் ஆகுது. இருபத்தஞ்சி வருஷம் ஆரம்பத்துலேருந்து இருபத்தஞ்சு வருஷமா இந்த உழவர் சந்தைக்கு வந்திருக்கோம். இந்த உழவர் சந்தைக்கு வந்து எங்களுடைய வாழ்வாதாரம் பல மடங்கு மேன்மை அடைஞ்சிருக்கு. மார்க்கெட் இடைத்தரகர் இல்லாத எங்கள் விவசாயிங்க வந்து இந்த உழவர் சந்தை இருபத்தஞ்சு வருஷமா இந்த உழவர் சந்தைக்கு வந்திருக்கோம். இந்த உழவர் சந்தைக்கு வந்து எங்களுடைய வாழ்வாதாரம் பல மடங்கு மேன்மை அடைஞ்சிருக்கு. இந்த உழவர் சந்தையில் வந்து நுகர்வோருக்கும் திருப்தியா இருக்கு, விவசாயிகளும் திருப்தியா இருக்காங்க.
இருபத்தி அஞ்சு வருஷமா அந்த உழவு சந்தைக்கு வரேன் சார் நானு. இதுல எல்லாரும் பயன்படுறாங்க சார். விவசாயி முதற்கொண்டு வாங்க வர கஸ்டமர் அனைவருக்கும் இது ஒரு பயனுள்ள இருக்குது. அன்னாட உழவர் சந்தையில விலை நிர்ணயிக்கிறாங்க அதிகாரிங்க. அன்றைய விலை அன்றைக்கே விற்கிறோம். வாங்க வர கஸ்டமருக்கும் விவசாயிக்கும் நேரடியா ஒரு உறவுமுறை ஏற்படுது. குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு ஒரு விவசாயி ரெண்டாயிரம் மூவாயிரம் சம்பாதிச்சுன்னு போறோம்னா அதுக்கு இந்த உழவர் சந்தை காரணம்.